நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
அயன்புரம் நாடார் உறவின் முறை சங்கத்திற்கு பாத்தியமான உ பு அ சௌந்தரபாண்டியன் மேல்நிலைப்பள்ளி, அயன்புரம், சென்னை என்சிசி மாணவர்களால் நாட்டு நலப்பணி திட்டம் பொது சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு முகாம் திருவள்ளூரில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட என்சிசி மாணவர்கள் திருவள்ளூரில் உள்ள கோயில்கள், கால்நடை மருத்துவமனை, டிஇஓ அலுவலகம் ஆகியவற்றை பொது சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வுடன் தூய்மை செய்தனர். ஆசிரியர்கள் தினகரன், பிரபாகரன், ஹரிதாஸ், செந்தில்குமார் தலைமையில் இந்த முகாமானது சிறப்புடன் நடைபெற்றது.
சார், நாங்கள் அயன்புரம் நாடார் உறவின்முறை சங்கத்திற்கு பாத்தியமான உ பு ஆ சவுந்தரபாண்டியன் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து இங்கே தனமணி ராஜ் கல்யாண மண்டபத்தில் ஒரு முகாமிட்டிருக்கோம் சார். என்எஸ்எஸ் முகாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு டெம்பிள் டெம்பிள் க்ளீன் பண்ணியிருக்கோம். அதன் பிறகு இங்கே DO office மண்டல க்ளீன் பண்ணியிருக்கோம். தென் இங்கே வந்து மறுபடியும் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் க்ளீன் பண்ணியிருக்கோம் சார். என்எஸ்எஸ் மாணவர்கள் அயன்புரம் நாடார் உறவினர் சங்கத்திற்கு டபிள்யூபிஎஸ் சவுந்தரபாண்டியன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன் சார். நாலு வாத்தியார் எங்கள் தினகரன் அண்ட் பிரபாகரன், ஹரிதாஸ், செந்தில்குமார். இந்த இடத்த வந்து சுத்தமாக இந்த பொது சுகாதாரத்தை பற்றி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு, எல்லாருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம் சார். ஆ நாளைக்கு ஆமாம் சார். பாலகுமார் எதனா பேசுறியா? ரொம்ப Okay sir, thank you.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.